வணக்கம், இது லங்கா ஃபயரின் செய்திகள். வாசிப்பவர் கணேஷ் ராஜமயூரன், செய்தியாசிரியர் சதாசிவம். முதலில் தலைப்புச் செய்திகள். துபாயில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய மூவர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். நடந்தது என்ன? எக்னலிகொட காணாமல் போன சம்பவத்தில் தொடர்புடைய அதிகாரிக்கு பதவி உயர்வு. ஜனாதிபதிக்கு சென்று அவசர கடிதம். யாழ் வீதியில் பயணிக்கின்ற மக்களுக்கு வணக்கம் கூறியவாறு நடைபயிற்சியில் ஈடுபட்ட ஜனாதிபதி. அதிகாலை வேளையில் நிலவும் பனிமூட்டம் காரணமாக வீதி போக்குவரத்தில் பாதிப்பு. வாகன சாரதிகள் அவதானத்தோடு செயல்படுமாறு வேண்டுகோள். அங்கம பகுதியில் 2 பெண்கள் மீது கூரிய ஆயுதங்களால் தாக்குதல், ஒருவர் உயிரிழப்பு. சந்தேக நபரை கைது செய்துள்ள காவல்துறையினர். காலி கராபிட்டிய மருத்துவமனையில் புற்றுநோய் கதிர்வீச்சு சிகிச்சைகள் இடைநிறுத்தம். 120க்கும் மேற்பட்ட நோயாளர்கள் பாதிப்பு. மன்னார் பேசாலை கடலில் நீராடச் சென்ற 4 பேரில் இருவர் நீரில் மூழ்கி பலி, ஒருவரை காணவில்லை. தேடும் படலம் தொடர்கின்றது. இலங்கை விமானப்படைக்கு 10 உலங்கு வானூர்திகளை இலவசமாக வழங்கும் அமெரிக்கா. அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கான பாதுகாப்பு உறவுகள் இதன் மூலம் மேம்படும் என்று எதிர்வு கூறல். டிட்வா சூறாவளியால் 95% உட்கட்டமைப்புகளுக்கு சேதம், அதிர்ச்சியூட்டும் மதிப்பீடு. இனி விரிவான செய்திகள். துபாயில் கைது செய்யப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த இருவரும் அரசு நிதியினை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றவர்களை கைது செய்யும் விசேட நடவடிக்கைகளின் கீழ் இவர்கள் துபாயில் வைத்து அந்த நாட்டு பாதுகாப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்கள் இன்று அதிகாலை கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவின் கடத்தல் மற்றும் காணாமல் போன சம்பவத்தில் குற்றச்சாட்டுக்குள்ளான ராணுவ புலனாய்வு பிரிவு அதிகாரியான கேர்னல் ஏரந்த ரதீஸ் பீரிஸின் பதவி உயர்வுக்கு கடும் எதிர்ப்புகள் வெளியாகியுள்ளன. அவரை பிரிகேடியராக பதவி உயர்த்தியதை எதிர்த்து ஊடக சுதந்திர அமைப்புகள் மற்றும் பலர் கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். இந்த விடயம் குறித்து எக்னலிகொடவின் மனைவி சந்தியா எக்னலிகொட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். குறித்த பதவி உயர்வு நீதித்துறை செயல்முறையை பாதிக்கக்கூடும் என்று எச்சரித்துள்ளார். இந்த நடவடிக்கை சட்டத்தின் ஆட்சி மற்றும் பொறுப்புக்கூறலில் பொதுமக்களின் நம்பிக்கையை குலைக்கும் ஒரு நிலைப்பாடாகும் என்று சிவில் சமூக அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாண வீதியில் நடைபயிற்சியில் ஈடுபடுகின்ற காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. தைப்பொங்கலை முன்னிட்டு 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு யாழ்ப்பாணம் சென்றுள்ள ஜனாதிபதி இன்று காலை இவ்வாறு நடைபயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதன் பொழுது வீதியில் பயணிக்கின்ற மக்களுக்கு அவர் சைகையில் வணக்கம் கூறியவாறு நடைபயிற்சியில் ஈடுபட்டு வருவது அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது.
Okay. <laughs> Thank you, sir.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் இன்றைய தினம் பிரதானமாக சீரான வானிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனினும் நாட்டின் சில பகுதிகளில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான வானிலை காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான வானிலை காணப்படும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாலை வேளையில் நிலவும் பனிமூட்டம் காரணமாக வீதி போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் வாகன சாரதிகள் அவதானத்தோடு செயல்படுமாறு காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அகங்கம தித்தகல்ல பகுதியில் வீடொன்றுக்குள் 2 பெண்கள் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதுகுறித்து காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் காவல்துறை அதிகாரிகள் விரைந்து சென்று வீட்டுக்குள் பலத்த காயங்களுடன் இருந்து 2 பெண்களை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எவ்வாறாயினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் காயமடைந்த நிலையில் காணப்பட்ட பெண் ஒருவர் சிகிச்சை பலனளிக்காமல் பலியாகியுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 80 வயதினையுடைய வயோதிப பெண் ஒருவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய 52 வயதினையுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர் அகங்கம தித்தகல்ல பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிய வந்துள்ளது. அகங்கம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காலி தேசிய மருத்துவமனையில் புற்றுநோயாளிகளுக்கான கதிர்வீச்சு சிகிச்சைகளுக்காக பயன்படுத்தப்படும் 2 இயந்திரங்களும் செயலிழந்துள்ளமையினால் சிகிச்சைகள் முற்றாக ஸ்தம்பிதமடைந்துள்ளன. மருத்துவமனையின் புற்றுநோய் பிரிவில் கதிர்வீச்சு சிகிச்சைகளுக்காக லினியர் எக்ஸிலேட்டர் மற்றும் கபால் மெஷின் ஆகிய 2 இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. நோயாளிகளின் நிலையை பொறுத்து 5 முதல் 35 நாட்கள் வரையில் இந்த சிகிச்சைகள் தொடர்ச்சியாக வழங்கப்பட வேண்டும். இந்த நிலையில் லினியர் எக்ஸிலேட்டர் இயந்திரம் கடந்த திங்கட்கிழமையிலிருந்தும் கொபால்ட் இயந்திரம் கடந்த புதன்கிழமையிலிருந்தும் செயலிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாளொன்றுக்கு சிகிச்சை பெற்று வந்த 120க்கும் மேற்பட்ட நோயாளர்கள் பாரிய சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லினியர் எக்ஸிலேட்டர் இயந்திரத்தை பழுது பார்ப்பதற்கான சேவை ஒப்பந்தம் உரிய காலத்தில் புதுப்பிக்கப்படாமையே அதனை மீண்டும் இயக்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதத்துக்கான காரணம் என்று தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட சேவை வழங்கும் நிறுவனம் மற்றும் சுகாதார அமைச்சுக்கு இதுகுறித்து கதிர்வீச்சு தொழில்நுட்பவியலாளர்கள் அறிவித்துள்ள போதிலும் இயந்திரங்கள் இதுவரையில் பழுது பார்க்கப்படவில்லை என்று மருத்துவமனை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மன்னார் பேசாலை கடலில் நீராடச் சென்ற 4 பேரில் இருவர் நீரில் மூழ்கி பலியாகியுள்ளனர். உயிரிழந்தவர்கள் 17 மற்றும் 18 வயதினையுடைய மாணவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் குறித்த 4 பேரும் கடலில் நீராடுவதற்காக சென்றுள்ளனர். நீராடச் சென்றவர்களில் இருவர் பலியாகியுள்ளதோடு மற்ற இருவரில் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். இதேவேளை ஒருவர் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா 10 உலங்கு வானூர்திகளை இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது. இந்த உலங்கு வானூர்திகள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தியினை வெளியிட்டுள்ளது. இலங்கை வான்படையின் பயிற்சி, பேரிடர் மீட்பு, தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளுக்காக இவை பயன்படுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கான பாதுகாப்பு உறவுகள் இதன் மூலம் மேம்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமிக்கு பின்னர் இலங்கையில் ஏற்பட்டுள்ள மிக மோசமான அனர்த்தமாக கருதப்படும் டிட்வா சூறாவளியின் தாக்கத்தால் 95% உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டம் மேற்கொண்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. 22 மாவட்டங்களில் உள்ள 85 பிரதேச செயலக பிரிவுகளில் நடத்தப்பட்ட ஆய்வில் 95% பகுதிகளில் வீடுகள், வீதிகள், கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு டிசம்பரில் வெளியிடப்பட்ட புவிசார் பகுப்பாய்வின்படி நாட்டின் நிலப்பரப்பில் சுமார் 20% பகுதி வெள்ளத்தில் மூழ்கியிருந்ததோடு ஏறத்தாழ 2.3 மில்லியன் மக்கள் பாதிப்புக்கு உள்ளாகினர். பயிர் மற்றும் கால்நடை இழப்புகள், வேலை இழப்புகள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டமை ஆகியன இதில் உள்ளடங்கியுள்ளன. மக்கள் பெரும்பாலும் அரசு உதவி மற்றும் சர்வதேச அமைப்புகளின் உதவிகளை நம்பியுள்ளனர். எனினும் 40% மக்கள் முறைசாரா கடன்களை நாடியுள்ளமை குடும்பங்களின் கடன் சுமை அதிகரிப்பதை காட்டுகின்றது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சிகளுக்கு 95 பில்லியன் ரூபாய் நிதியுதவி வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதில் 3% சலுகை வட்டி கடன் திட்டமும் உள்ளடங்கும். எனினும் முறைசாரா துறையில் பணிபுரிகின்றவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி திட்டம் வலியுறுத்தியுள்ளது. வெள்ளம் காரணமாக நீர் மாசடைதல், மண்ணரிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகள் சேதமடைதல் போன்ற நீண்டகால பாதிப்புகள் குறித்தும் இதன் பொழுது எச்சரிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் அரசாங்கம் நிர்ணயித்த கட்டுப்பாட்டு விலையினை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 3 வர்த்தகர்களுக்கு எதிராக வெலிசர நீதவான் நீதிமன்றம் அபராதத்தை விதித்துள்ளது. அரசாங்கத்தின் அதிகபட்ச சில்லறை விலையினை மீறி அரிசியினை விற்பனை செய்த குற்றத்துக்காக 3 வர்த்தகர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வீதம் 3 லட்சம் ரூபாய் வீதம் அபராதத்தை விதித்து வெலிசர நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் குறித்த வர்த்தகர்கள் தங்களது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த திங்கட்கிழமையிலிருந்து இன்று வரையில் தங்க விலையில் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்று அகில இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,65,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 3,37,600 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 45,625 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,200 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. கம்பளை அம்புல்வெவ மலைச்சரிவுகளில் அடையாளம் காணப்பட்டுள்ள அதிதீவிர மண்சரிவு அபாயம் காரணமாக அங்குள்ள 18 வீடுகளில் வசிக்கின்ற மக்கள் உடனடியாக அந்த இடங்களை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த பகுதிகள் உயர்தர உணர்திறன் கொண்ட மண்சரிவு வலயங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்கிருக்கும் அபாயகரமான பகுதிகளில் இனிவரும் காலங்களில் எந்தவிதமான கட்டுமான பணிகளோ அல்லது அபிவிருத்தி நடவடிக்கைகளோ மேற்கொள்ளப்படக்கூடாது என்றும் அந்த நிறுவனம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த வளாகத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள சரிவுகளை ஆய்வு செய்த வேளையில் 7 வீடுகள் அதிதீவிர அபாய வலயத்திலும் 6 வீடுகள் நடுத்தர அபாய வலயத்திலும் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. வத்தேகோட பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் 11 வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் அதிதீவிர அபாய வலயத்திலும் 12 வீடுகள் நடுத்தர அபாய வலயத்திலும் அமைந்துள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன்படி அதிதீவிர அபாய வலயங்களில் உள்ள மொத்தமாக 18 வீடுகளில் வசிக்கும் மக்கள் எவ்வித தாமதமுமின்றி பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர வேண்டும் என்று பணிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை நடுத்தர அபாய வலயங்களில் வசிக்கும் மக்கள் முறையான முன்னெச்சரிக்கை விடுக்கப்படும் பொழுதோ அல்லது மழைவீழ்ச்சி குறிப்பிட்ட மட்டத்தை தாண்டும் பொழுதோ உடனடியாக வெளியேற தயாராக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வலயங்களாக பேணுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் பரிந்துரைத்துள்ளது. வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள இலங்கையைச் சேர்ந்த 95 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவின் உறுப்பினர்களை கைது செய்வதற்கு சர்வதேச காவல்துறையின் சிவப்பு அறிவித்தல் பெறப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு சிவப்பு அறிவித்தல் மூலம் 10 சந்தேக நபர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் 2025ஆம் ஆண்டு 11 சந்தேக நபர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டு மற்றும் 2025ஆம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் 21 சந்தேக நபர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். வெளிநாடுகளில் தங்கியிருந்து இணைய வழி மூலமாக பாரிய நிதி மோசடிகள் மற்றும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இதன் அடிப்படையில் இதுவரையில் மொத்தம் 95 பேருக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த சிவப்பு அறிவித்தல் நடவடிக்கைகளின் மூலம் இன்று 2 ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உட்பட 3 சந்தேக நபர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.